அனைவருக்கும் காலை வணக்கம். பிரண்டை, புதினா, முடக்கத்தான், கருவேப்பிலை, தேங்காய் சட்னி இன்றைக்கி.
காஞ்ச மிளகாய்,
இதுதான் முடக்கத்தான் கீரை. இந்த முடக்கத்தான் கீரையில் இருக்கிற இந்த சீட்ஸ் தான் வந்து நம்ம செடிக்கு போடுறது. இது அது பழுத்ததுக்கப்புறம் அந்த விதையை போட்டாலே முடக்கத்தான் செடி வந்துடும். இது ரொம்ப ஈஸியாக வளர்கிற ஒரு செடி தான். ஆனால் நிறைய மருத்துவ குணம் இது. நரம்புக்கு, நம்ம கேஸ் ட்ரபிளுக்கு, உடம்பு வலி எல்லாத்துக்குமே இது, ஜீரண சக்திக்கு, மோஷன் ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த முடக்கத்தாவும் இந்த பிரண்டையும் வந்து ரொம்ப நல்லது. எலும்பு மூட்டு முறிவுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பிரண்டையை யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி முடக்கத்தானையும் யூஸ் பண்ணுறாங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட, எலும்பு சம்மந்தப்பட்ட அத்தனை வியாதிக்கும் இது குணமாகறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
தேங்காய் அரை மூடி, உளுத்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன். பேன் காஞ்ச உடனே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு போட்டுடணும். உளுத்தம்பருப்பு பொன்னிறமானதுக்கப்புறம் காஞ்ச மிளகா போடணும். தேவைக்கேற்ப காஞ்ச மிளகா, நம்ம எவ்வளோ வந்து எடுக்கிறோமோ அளவு அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகா. அடுத்தது பிரண்டை. பிரண்டையை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, பிஞ்சாக இருந்தால் அது அரிப்பு இருக்காது, முத்தலாக இருந்தால் தான் அரிப்பு இருக்கும். அதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் தடவி நம்ம அந்த நாரெல்லாம் எடுக்கணும். இது அப்படியே கையில் உடைச்சாலே ஒன்றும் பண்ணாது. ஒரு கைப்பிடி அளவு பிரண்டை போட்டாச்சு. ஒரு கைப்பிடி அளவு முடக்கத்தான். அது லைட்டாக வதங்கின உடனேயே அடுத்து வந்து புதினா. அடுத்து புதினா போட்டாச்சு. அதை கிளறி விட்டுட்டு அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு. அதையும் வதங்க விடணும். ரொம்ப வதங்க வேண்டாம், சும்மா நம்ம அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினாலே போதும். ரொம்ப வதங்கிருச்சுன்னா கலர் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம பச்சை நிறத்துலேயே இருக்கும் சட்னி. ஒரு கோலி குண்டு அளவு சைஸு புளி, ஏன்னா பிரண்டை வந்து நாக்கு அரிக்கும், அதுக்காக இந்த புளி சேர்க்குறோம் நம்ம. இன்னும் ஒன்று தேங்காய் போடுறதால கெடாமையும் இருக்கும். அடுத்து தேங்காய் துருவல் போடணும். அப்படியே தேங்காய் துருவலை போட்டு அதையும் நம்ம அப்படியே கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு போடணும். அதுக்கப்புறம் இறக்கி வச்சு சூடு ஆறின உடனேயே மிக்சியில் போட்டு அரைக்கணும். சுவையான புதினா, பிரண்டை, கொத்தமல்லி, கருவேப்பிலை. நான் இப்போ கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி போடலை. புதினா, பிரண்டை, கருவேப்பிலை, முடக்கத்தான், தேங்காய் சட்னி.
சுவையான சட்னி ரெடி. தாளிப்பு தேவைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். எனக்கு தாளிப்பு தேவையில்லை, நான் தாளிக்காமல் அப்படியே எடுத்துக்கிறேன்.